எல்லாம் அறிய வைத்து ஆதி பகவன் முதலின்றி உணர வைத்து ஏழிசை நாடக தீபம் ஏற்ற வைத்து ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்து உயிர்மை எழுத்தெல்லாம் அறிய வைத்து ஊமையின் வாய் திறந்து பேச வைத்து எண்ணம் எழுத்தென்று அறிய வைத்து ஏற்றம் தரும் புலமை ஆற்று தந்து ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்து ஓங்கார இசை தந்து போற்ற வைக்கும் தமிழ் தாய்க்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழுக்காக ஒரு திருக்கூட்டம் கை தட்டுது அப்படின்னா அது இந்த sangagiriயின் திருக்கூட்டம் தான். நடுவர் அவர்களே, பட்டுகளால் சிறப்பு செய்வது புவனகிரி, பட்டுகளால் சிறப்பு செய்வது புவனகிரி, பக்தியால் சிறப்பு செய்வது சதுரகிரி, ரசனையால் சிறப்பு செய்கின்ற இடம்தான் இந்த sangagiri என்பதை நிரூபித்திருக்கிற மக்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்து,
ஆஹா, ஐயாவை ரெண்டாவது பேச விட்டனால 4 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா பிடிச்சி யோசிக்கிட்டே இருந்தா எதுக்குமே சிரிக்காம.
ஆமா
கிரி கிரியில் எங்கே இருக்கான்? கிரி அங்கே ஒரு கிரி இங்கே ஒரு கூட எல்லாத்தையும் என்ன சூப்பர்
நடுவர்கள், உங்களோட இணைஞ்சாவே எங்களுக்கு கற்பனை சிறகடிச்சு பறக்கும். இப்ப பாருங்களா, கைத்தட்டலுடைய ரேஞ்ச் அதிகமாகுது பாக்குறீங்களா?
பார்த்தீங்களா?
நீங்க வாய் திறந்தாலே நகைச்சுவை உதிருது, உங்களை பார்த்தாலே ரசிகருடைய கைத்தட்டல் அதிருது அப்படின்னா பத்துமா இது?
ஆ சார், உங்கள் ஃபோன் எடுத்து பாருங்க, ஃபோன் எடுத்து பாருங்க.
சொல்லுங்க சார்.
ஜிபேல 20 ரூபா போட்டிருக்கேன். போட்டிங்களா? மரியாதை 50 ரூபா நீங்கள் எனக்கு போடுங்க. அது யாரும் சிரிக்கலை.
ஏங்க என்ன ஒரு ரசிகர் எங்க மதுரை முத்து சாருக்கு ஒரு ஓ போடுங்க பார்க்கலாம். கேட்கல, இன்னும் சத்தமா.
ஏன்னா பார்ட் டைம் குரலி வித்து காமிச்சிட்டு இருக்காரு, அதனுடைய பிரதிபலிப்பு தான்.
ஏங்க என்ன ஒரு ரசனைங்க, என்ன ஒரு ரசிகர் கூட்டம். அன்புக்கு ஒரு பாளையம், பண்புக்கு ஒரு பாளையம், பாசத்திற்கு ஒரு பாளையம், நேசத்திற்கு ஒரு பாளையம். இந்த நள்ளிரவு நேரத்திலும் தமிழை ஆராதிக்கும் பாளையம் அதுதான் இந்த விஎன் பாளையம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரசிகர் கூட்டத்துக்கு முன்னாடி உண்மையை பேசுறதுக்காக ஈரோட்ல இருந்து தாடி விட்டுட்டு வந்திருக்கிறேங்க.
அந்த 20 ரூபாய் கொஞ்சம் தயவுசெய்து திருப்பி அனுப்புங்க சார்.
ஏங்க என்ன எங்க வாழ்க்கையில என்ன பெண்களால தான் நிம்மதி நிம்மதி சொல்லி என் அன்புக்குரிய சகோதரி அன்பு அன்ன பாரதி அவர்களுக்கும் அற்புதமான அன்பு சகோதரி 2 பேர், அவங்களுக்கு 3 பேருக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, நடுவர் அவர்களே, கல்யாணத்துக்கு முன்னாடி தான் இளைஞர்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க.
ம் கண்டிப்பா.
இவங்க பாலிசிலாம் என்ன தெரியுங்களா?
ஆமாம், எல்ஐசி பாலிசி தான்.
கொரியர், ஆமாங்க, கொரியர்ல பார்சல் அனுப்புற லவ்வரை விட அரியர்ல கூட இருக்கிற நண்பன் தான் டாப்புங்கிறத உணர்ந்த இளைஞர் இங்க வந்திருக்காங்க.
ஆ,
நண்பா ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கங்க, போர் அடிக்குதுன்னு சொல்ற பொம்பளை புள்ளைய நம்பாதீங்க, பீர் அடிக்கலாம் வா மச்சான்னு சொல்ற நண்பனை நம்புங்க, வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும்.
எனக்கு ரொம்ப 2 அடிச்சுட்டு வந்த மாதிரி தெரியுது சார்.
35 ரூபாய்க்கு ஜிப்பா வாங்கிட்டு வந்து வாங்கி அடிப்பாரு.
அதனால தான் 35க்கு வாங்கியிருக்கேன்னு சொல்றேன்.
ஆமா
இல்லாட்டி 800 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க.
ஏங்க, எதை நினைச்சு sangagiri இளைஞர்கள் ஃபீல் பண்றவங்க இல்ல, எந்த பிரச்சனையா இருந்தாலும் டீல் பண்றவங்க.
ம் ஆ
அதனாலதான் வீரியமா கை தட்டுறாங்க.
சரிங்க, நீங்க என்ன பில் பண்ணுன்றீங்க, அவன் ரீல் பண்ணிக்கிட்டு இருக்கான் வச்சு அங்க.
ஏன்னா பொம்பளை பின்னாடி கூஜா தூக்கிட்டு போறவங்க இல்லைங்க, அம்மா அப்பா பேச்ச கேட்டு ராஜா மாதிரி இருக்கிற இளைஞர் கூட்டம் தான் இங்க இல்லையா? அதனாலதான் இப்ப நீங்க நல்ல டைமிங்கோட கை தட்டுறீங்க.
ம்
மூணு முடிச்சால முட்டாளான கேளு கேளு தம்பி. கை தட்ட மாட்டீங்களா?
தட்டுவாங்க தட்டுவாங்க.
நல்லா தட்டுங்க. உங்க டைமிங்கே ஒர்க் அவுட் ஆயிருச்சு. தட்டுங்க. மூணு முடிச்சால முட்டாளான கேளு. ஏன் கோச்சிட்டு போறான் பையன்?
அவனை முட்டாள் ஆயிட்டான்ல. இவ்வளவு நேரம் நம்ம கேட்டதே அவதானே.
ஏங்க என்னங்க வாழ்க்கையில கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறோம்.
ம்
கல்யாணம் என்னைக்காச்சும் அன்னைக்கு மரியாதை போச்சுங்க நடுவர்களே.
அது மட்டும் இல்லை, உங்க பட்டிமன்றம் என்னைக்கு சேர்த்துன்னு எனக்கு மரியாதை போச்சு.
தூங்கிட்டு இருப்பாங்க. என் மனைவி என்ன எப்படி எழுப்பாப்புல கவிதை பேசி எழுப்புவா.
ம் ஆஹா ஆஹா
பக்கத்துல வந்து காலையும் நீயே மாலையும் நீயே இரவும் நீயே பகலும் நீயே, விடிஞ்சு போச்சு எந்திரி நாயம்பா.
அடாடா.
அவ்வளவுதாங்க.
ஆனா ஒண்ணு பாடி லாங்குவேஜோட ஒரு நகைச்சுவை சொல்றதுக்கு போய் அங்க போய் எத்தி விட்டீங்களே மனைவிய வீட்டுக்காரர்.
கல்யாணமான புதுசுல பொண்டாட்டி வரமா இருக்கணும்.
ஆஹா
கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போனா வராம இருக்கணும். அதுதாங்க மகிழ்ச்சி. கல்யாணமான புதுசுல என் பொண்டாட்டி என்னை பார்த்து, ஏங்க தோசை ஊத்தவா, ஏங்க தோசை ஊத்தவா, ஏங்க தோசை ஊத்துவாங்க. இப்போ யோ தோசை ஊத்துவாங்கிறாங்க. கல்யாணமான புதுசுல என் பொண்டாட்டி பார்த்து பாட்டு பண்ண, உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா.
ஆஹா வெங்காயம் தான்.
ஆஹா, இது நல்லா அருமையான டைலாக்.
ஆமா, நான் நகைச்சுவை பேசுவேன்.
கல்யாணமான புதுசுல ஒரு பாட்டுங்க, குறுக்கு சிறுத்தவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே. இந்த பாட்டை ஆமாங்க, இல்லை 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 இல்லை, உங்க நகைச்சுவை பேசிதான் வாழ்க்கையில பல பேர் வாழ்க்கையே நீங்க.
சாரி சார் சாரி. ஆ சரி சரி
அது மட்டும் இல்லைங்க, இந்த பாட்டை இப்ப எப்படி நான் பாடுறேன்?
சூப்பர்.
குறுக்கு சிறுத்தவளே. இப்ப நடுவரே கை தட்ட, நீங்க தட்ட மாட்டீங்களா? தட்டுங்க.
உங்க கையில் இருக்க தூசை தட்டுங்க சார்.
ஆமா, குறுக்கு சிறுத்தவளே என் குடும்பத்தை கெடுத்தவளே, எங்க அம்மா தின்னு சோத்துல மண்ணாள்ளி போட்டவளே. இந்த ஓ சத்தம் பத்தாது, நல்ல பயங்கரமா போட்டீங்கன்னா தான் நடுவர் மார்க் போடுவாரு. மறுபடி பாடுறேன், உங்க ஓ சத்தம் அடங்கவே கூடாது. அந்த 3 பேருக்கு பாட சொல்ற மாதிரி ரெடியா? குறுக்கு சிரித்தவளே ஏன் குடும்பத்தை கெடுத்தவளே, எங்க அம்மா தின்னு சோத்துல மண்ணள்ளி போட்டவளே, எங்க அப்பங்கிட்ட கைய நீட்டி சொத்தத்தாடு கேட்டவளே.
சார், ஒரு ரொம்ப நேரம் ஒரு சின்ன சந்தேகம் சார், கேட்கலாமா சார்?
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த மண்ணள்ளி கரை மண்ணா செம்மண்ணா சார்? ரொம்ப நேரம் ஒரு சின்ன
அதனாலதாங்க நீங்க நகைச்சுவை மன்னனா இருக்கிறீங்க.
ஆன்சர் தெரியாட்டி இப்படி சொல்லிட்டு போயிடுறீங்க.
ஏங்க கல்யாணம் பண்ணி எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஒரு பையன் 10வது ஃபெயில் ஆயிட்டான், அவன் பாடுற பாருங்க, கை தட்டல விட்டுறாதீங்க. ரெடியா? சும் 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 சாக் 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 சும் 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 சாக் சாக் சாக். மார்ச் மாசம் பெயிலான பையன் மாடு மேய்க்கத்தானே. சும் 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 சாக் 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 சும் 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 சாக் சாக் சாக். ஏப்ரல் மாசம் பெயிலான பையன் எருமை மேய்க்கத்தானே.
சார் நுரையீரல் உங்க தான் பாருங்க. ஏன்னா இவ்வளவு எந்த அப்படின்றாரு. முத்துலட்சுமி அக்காவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, படபடன்னு. ஏண்டா சவுண்டு எஃபெக்ட். உண்மையிலேயே நீங்க எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க சார்.
ஏங்க இவங்க தட்டுற கை தட்டல அப்படி எனர்ஜி வருதுங்க நடுவர்களே.
நீங்க ஒரு பகடி வித்தக்கார மாதிரியே இருக்கீங்க. எல்லாம் நீங்க வியாபாரம் பார்த்து நீங்க பொழைச்சிக்கலாம்.
நடுவர்களே, பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா அலர்ஜி, sangagiri இளைஞர்களை பார்த்தாலே ஒரு எனர்ஜி நடுவர்களே. அவன் எவ்வளவு டேலண்டா கல்யாணத்துக்கு முன்னாடி தெரியுமா? ஓ போடுங்கிற பாட்டை வச்சு நீங்க ஸ்கூல்ல பாடம் நடத்துறாங்க. தமிழ் வாத்தியார் இருந்தார், பசங்களா வாங்க, ஆ போடு, ஆவண போடு, ஈ போடு. உன்னை இங்கிலீஷ் டீச்சர் இருந்தாங்க, இப்படிதான் பாடம் நடத்துறாங்க. ஏ போடு, பி போடு. கணக்கு வாத்தியார் இருந்தார், எங்க திருச்செங்கோட்டுல இருந்து 1 போடு, 2 போடு. பையன் பிஎன் பாளையம் பையன், விவரமான பையன். 12 மணி ஆச்சு, பெல் அடிச்சாங்க, தட்டை தூக்கிட்டு சோத்த போடு, முட்டையை போடு, சோத்த போடு. எப்படி பாடுறான் பாத்தீங்களா? ஒண்ணும் இல்லைங்க, ஒரு பாட்டுங்க. அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை, அவளுக்கு யாரும் இணையில்லை, அவள் அப்படி ஒன்றும் கலரில்லை, ஆனால் அது ஒரு குறையில்லை.
ஆஹா.
இந்த பாட்டை மாத்தி எப்படி பாடுறான்?
ஆ
உங்களுடைய கைத்தட்டல் ரேஷியோ அதிகமாகணும். ரெடியா?
ஆ
அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை, அவளுக்கு தங்கச்சி யாரும் இல்லை, அவள் அக்கா ஒன்றும் கலரில்லை, அவளுக்கு இவளே பரவாயில்லை.
சார், நீங்க இளைஞர்கள் எழுச்சி நாயன் ஆயிட்டீங்க.
ஆமாங்க.
ஆனா உண்மையிலே சார், நான் ஏதோ ஒரு போதனை கிளாஸுக்கு போன மாதிரி இருக்கு சார். எல்லாரும் கரங்கள் எழுப்புங்கள், அமைதியாக இன்னும் சத்தம் அதிகமாக வேண்டும்.
ஆஹா ஆஹா
அந்த தருணத்தை நோக்கி நாம் போய் கொண்டிருக்கிறோம். ஓகேவா? சத்தம் வர வேண்டும்.
ஆஹா.
அப்படியே டைமிங்காக தட்டுங்கள். 1 2. நான் யோகா கிளாஸ் நினைச்சிட்டேன். அங்க பாத்தீங்களா, மெதுவாக மூச்சை உள்ளிழுக்கவும், படார் என்று வெளியே விடவும். அருமை சார், ரொம்ப அதான் எவ்வளவு மென்மையான பேச்சு பாருங்க. யார் மனதையும் காயப்படுத்தாத பேச்சு. ஏன்னா ஒரு ஆளை கோபத்துல பேசுற கூட இந்த மாதிரி பேசினா போதும், உன்னை செருப்பு வைத்து அடித்து விடுவேன், விளக்கமாறு வைத்து பிந்தி விடும். அவன் வந்து மறுபடியும் எப்ப மேடம் அது எவ்வளவு மண்மையா இருக்கு அது சொல்றேன். அழகு அழகு.
நடுவர்களே, இது யோகா கிளாஸ் மட்டும் இல்லைங்க, விஎன் பாளையத்தில் நடக்கின்ற மதுரை முத்து அவர்களின் நகைச்சுவை யாகா கிளாஸ் நடுவர்களே.
ஆஹா, கொஞ்சம் லென்த்தா போயிட்டு அதுக்குள்ள பிடிச்சிட்டாரு பாருங்க.
ஆமாங்க, அதுல போடுறோம் பாருங்க பாட்டு.
ஓ கிளாஸ் யாகா.
ஏன்னா இவங்க சாதாரண கைத்தட்டலிங்க. ஒரு 5 லட்சம் ரூபாய் கொடுத்தால் தங்கத்தட்டு கிடைக்கும், ஒரு 50,000 ரூபாய் கொடுத்தால் வெள்ளித்தட்டு கிடைக்கும், ஒரு 50 ரூபாய் கொடுத்தால் எவர் சில்வர் தட்டு கிடைக்கும். எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு தட்டு அது sangagiri மக்களின் கைத்தட்டு நடுவர்களே. அந்த கைத்தட்டு கொடுக்க வேண்டிய பாட்டு என்ன தெரியுமா? செல்லாத்தா செல்லு மாரியாத்தா, இதில் பசங்க விடும் சொல்லு ரொம்ப லொல்லாத்தா, காளியாத்தா பர்சு காளியாத்தா, இது அமெரிக்கா கட்டி விட்ட தாலியாத்தா. தட்டுங்க. செல்ல கண்டு தினம் பேச வச்சது அமெரிக்க நாடு, அதுல மிஸ்டு கால கண்டுபிடிச்சது நம்ம தமிழ்நாடு.
மொத்தம் எத்தனை பாட்டு வச்சிருக்கீங்க தெரியுமா? நான் கொஞ்சம் என்னுடைய மனநிலையை நான் சாதகப்படுத்திக்கிறேன். திடீர்னு விஎன் பாளையத்துக்கு வர்றாரு, செல்லாத்தா அங்கிட்டு போயிட்டாரு.
இன்னொரு இளவு பாட்டு இருக்குங்க.
ஐயா ஐயா நல்ல வழிக்கு அது கொஞ்சம் கடைசி பாட்டா இருக்கட்டுங்கய்யா.
இளவு பாட்டு கை தட்டுறீங்களா?
ஏங்க ஏங்க இளவு வந்து வரைக்கும் எவனா கைதிட்டு சார், வருத்தப்படாங்க சார், ஒப்பாரி வைக்க.
தட்டுவாங்க. இளைஞருடைய நாடி துடிப்பு பிடிச்சு பார்த்து ரசனையோட பாட போறேன்.
ம்
அதுக்கு விஎன் பாளைய இளைஞர்கள் சாட்சியா இருக்கணும். ரெடியா?
ம்
ஒரு பாட்டி சேர்த்து ஒரு பையன் பாடுறான், தலைப்பாட்டு. தலை ரசிகர்கள் கை தட்டுங்கன்னு சொன்னார் இல்லைங்களா? தலைக்கு ஒரு கவிதை சொல்றேங்க. முருகனுக்கு 6 தலை, பிரம்மனுக்கு 3 தலை, ராவணனுக்கு 10 தலை, தமிழ்நாட்டுக்கு என்னைக்கும் ஒரே தலை அப்படிங்கிறனாலதான் தலை ரசிகர்கள் கை தட்டுறாங்க. இதான் பாட்டு கொடுத்த பாருங்க. அந்த நிலவை கொண்டு வா, கட்டிலில் கட்டி வை, மேகம் கொண்டு வா, மெத்தை இட்டு வை. இந்த பாட்டை மாத்தி பாட்டி கொண்டு வா, கட்டிலில் படுக்க வை, எட்டனா கொண்டு வா, நெத்தியில் ஓட்ட வை. இன்று முதல் இரவு, இன்று முதல் இரவு எங்க பாட்டிக்கு அளவு. எரிக்கவா இல்ல புதைக்கவா நீ வா.
ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு 15 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் பட்டிமன்றத்துக்கு வந்திருக்கேன். எரிக்கவா புதைக்கவா பார்த்தீங்களா? மங்களகரமாக குளிச்சு விபூதியை பூசி சிவனை வழிபட்டு உட்காந்து நல்ல அவ சார் சவுனா சார். அடுத்து என்ன அளவு பாட்டம் போயிட்டாரா?
இல்ல வேணாங்க நடுவர்களே, ஒரு நாள் நிகழ்ச்சி இல்லைங்க.
சரி நல்லா இருக்கு. அன்னைக்கு தான் கிளம்பி போனதா?
நான் இங்க படுத்திருந்தேன்.
இங்கேயா? இங்கே மேடை பிரிச்சிருப்பாங்க, அதான் மழை பெய்யுங்க.
இல்ல இல்ல எங்க வீட்டுலங்க. அங்க என் மனைவி படுத்திருந்தாங்க.
ஆஹா, ஏன் இவ்வளோ இடைவெளி?
என் பசங்க ரெண்டு பேரும் நடுவில் படுத்திருந்தாங்க.
ஓஹோ,
அன்பு ஒரு சகஜம் தாங்க. ஒரு நாள் என் மனைவியை பார்த்து நான்,
ஆஹா,
சரசுக்கு ராரா ராரா, இடையில இடையில நீங்க கேப் மியூசிக் கொடுக்கணும். ஃபுல் பண்றீங்களா?
ஆ ஆ, உங்களை சும்மா விட மாட்டேங்க.
ராரா சரசுக்கு ராரா.
ம்
ஒண்ணு ஒண்ணு அங்க இருந்த தோம் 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 தோம். திடீர்னு நடுவுல படுத்திருந்த என் பையன் எந்திரிச்சு லக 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 லகனா.
சார் இப்பதான் சார் சிப்பா உட்காந்த பாட்டுக்கு சரியா இருக்கு. தோம் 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 அப்படின்னோட இந்த ஒரு பாட்டுக்காகவே மீட்டர் 35 ரூபாய்க்கு வாங்கி வரும்போதே அயன் பண்ணியிருக்காரு. தேய்ச்சி போடணும்னு அயன் பாக்ஸ் இல்லை, செவத்துல தேய்ச்சிருக்காரு. சட்டையை தேய்க்கிறேன். கீழே ஒரு பாட்டி என்ன அவங்களே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, நாங்களாம் அந்த காலத்தில் அடிக்கா ஜோக்கா. உண்மையிலே ஒரு சைக்கிளில் வந்தவன் சார், சட்டார்னு கிளவி அடிச்சு தேய்க்கிட்டேன்.
சரிங்க.
கிளவி போச்சு. ஏடா கிளவி ஏற்றிட்ட? பிடிக்கல சார், சாரி சார் பிடிக்கல. அதான் பிரேக் பிடிக்கிறது இல்லடா. இல்லை கிளவியே பிடிக்கலன்னு சொன்னாங்க. பிடிக்கல நீ எத்துக்கலன்றதா? ஆ
இவ்வளோ பிரச்சனை இருக்குங்க நண்பர்களே, வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகளை கடந்து காலி, அதாவது திருமணத்துக்கு.
சார் இன்னும் ஒரு சின்ன சந்தேகம், ரொம்ப நாள் மனசு உறுத்தலாக இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க.
எரிக்கவா புதைக்கவாங்க, கடைசி என்னதான் ஆச்சு சார்? ஏன்னா எங்களுக்கு போகும்போது மதுரை வரைக்கும் ஒரு சந்தேகத்திலே போவேன். அதுக்கு தான்.
கைத்தட்டலோட முடிஞ்சிருச்சுங்க.
ஆஹா ஆ
உலகம் முழுக்க போய் நிகழ்ச்சி நடத்துறீங்க. உங்ககிட்ட இந்த மக்கள் சார்பாக ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளு.
அண்டார்டிகாக்கும் பொண்டாட்டிக்கும் என்னங்க வித்தியாசம்?
ஆஹா, இது கொஞ்சம் சயின்ஸில் வருது சார், நம்ம கொஞ்சம் சயின்ஸில் வீக்கு. ஆ ஆ
ஆனா பேனா பேப்பர் இருந்தா குறிச்சு வச்சுக்கோங்க, நீங்களும் கூட குறிச்சு வச்சுக்கோங்க.
ஆ சரி,
அண்டார்டிகால மனுஷன் வாழ முடியாது, பொண்டாட்டி கூட புருஷன் வாழ முடியாது.
ஆ அவ்வளோதான். பட்டி மணி கிளம்புவோமா? எல்லாம் சட்டி மேலாம் கட்டுங்க. என்ன மைக் செட் அவருங்க, கிளம்புவோம். அவ்வளோதான். இதுக்கு போய் அதுக்கு விடிய விடிய பேசிட்டு இருக்கீங்க
அடுத்த வர ரெண்டு பேர்த்துல எங்க அக்கா வந்து பதில் சொல்லணும்.
சார். உண்மை சார் இந்த மேட்ரு.
சரிங்க.
பாம்பு கடிச்சு 3 பாம்பு நல்ல பாம்பு சார், முச்சந்தில் அடிச்சிருக்கு சார். அவனை ஆஸ்பத்திரி கொண்டு சர்வசரமா பொழைச்சிட்டேன். மிரண்டாங்க. என்ன ஐயோ உங்களை ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கே, ஜோக்கு முடிக்கக்குள்ளே சிரிச்சிட்டீங்களே, அவ்வளோ எனக்கு வேலை என்ன, அவ்வளோதான் முடிஞ்சு.
ஆஹா, சிரிக்கிறதுக்கா
இதை சிரிச்சுட்டாங்க. அப்புறம் என்ன சார், 3 பாம்பு எடுத்து முச்சந்தில் பொழைச்சிருக்காங்க, மிரண்டுருக்காங்க. டாக்டரே அதிர்ச்சி ஆயிட்டார். எப்படி சார் இவ்வளவு விஷமுறியோடு நீங்க தப்பிச்சிருக்கீங்க? ஏற்கனவே விஷத்தோட உங்களுக்கு பழம் இருக்கா, பழக்கம் இருக்கா? என் ஒய்ஃபோட ரசத்தோட எனக்கு பழக்கம் இருக்கு. அதுவே நீ ஒன்றும் செய்யல. பச்சை பாம்பு தண்ணி பாம்பு, பாம்பு பண்ணோட வாழ்விடான் இருக்கேன். பார்த்துக்குங்க.
ஏங்க இவ்வளோ ஏங்க நான் நடந்து வரப்ப மேடை எங்க இருக்குன்னு ஒரு சரிங்க சரி.
நாங்கள் சொன்னதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிரிக்கலாம் சார், தப்பு கிடையாது. ஏன்னா நான் இத்தனை பாம்பு முச்சந்திலாம் சொல்லிட்டு வரேன், அவர் அவர் வாயிலே நோக்கமா இருக்கார். எரிக்கவா ஒண்ணும் இல்லாட்டி பிஎன் பாளையம் இளைஞர்களா சும்மா வா, சும்மா தானப்பா உட்காந்துருக்கோம்.
நீங்க ஒரு நகைச்சுவை டிக்ஷனரி நீங்க.
ஒண்ணும் இல்லாட்டி என்ன போந்து விட்டார்.
ஆமா,
அடுத்து இவங்க கவுண்டர் போர்டு லாக் பண்ணிடக்கூடாது. ஆமா,
நகைச்சுவையில நீங்க ஒரு எக்ஸ்ட்ரானரி நகைச்சுவை டிக்ஷனரி.
ஆ சும்மா அங்கே வரைக்கும் கூட போயிட்டு கூட வாங்க சார். ஏன்னா நடந்துக்கிட்டே
ஸோ உண்மையிலே அதாவது ஒரு நகைச்சுவை திலகத்துக்கு நல்ல பலமான ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
ஏன்னா அடுத்த வாங்கிட்டு மறந்துட்டார்.
ஆமா, இன்னைக்கு
சொல்லுங்க சார்.
எந்த மருமகளாவது மாமியாரை மதிக்கிறாளா நடுவர்களே?
நம்மளை மதிக்கிறார்களா? அதை போல பாருங்க.
யோசிச்சு பாருங்க. ஒரு மருமக குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தா, மாமியார் வந்தாங்க, வாங்க அத்தை, வாங்க, இப்பதான் உங்களை சொல்லிட்டே குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டினா கரெக்டா வந்துட்டீங்க. அப்படியா, என்ன பத்தியா என்னம்மா சொன்ன, சாப்பிடலன்னா பூதம் வரும்னு கரெக்டா வந்துட்டீங்க. மாமியார் பூத லெவலுக்கு பில்டப் பண்றாங்க. ஒண்ணும் இல்ல, புதுசா கல்யாணமான ஜோடி அந்த அம்மா கூட்டிட்டே பொண்டாட்டி சினிமா கூட்டு போயிட்டு இருந்துச்சு. தூரத்துல இருந்து மருமக பார்த்துட்டு கிழவி என்னை பத்தி ஏதோ தப்பா சொல்லுதுன்னு வீட்டுக்காரர் தானே, ஏங்க ஏங்க உங்க அம்மா என்னை பத்தி தான் தப்பா சொன்னாங்க, அட உன்னை பத்தி ஒன்றும் சொல்லடி, சினிமா கூட்டு போக சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஸ்கூட்டர் ஸ்டார்ட் பண்ணி ஸ்கூட்டர் போயிட்டு இருக்கு. இந்த அம்மா சுரண்டுது, ஏங்க ஏங்க என்ன உங்க அம்மா என்னை பத்தி தப்பா சொன்னாங்க, அட உன்னை பத்தி ஒன்றும் சொல்லடி, சினிமா கூட்டு போயிட்டு ஹோட்டல் கூட்டு போயிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அப்படி ஸ்கூட்டர் போயிட்டு இருக்குதுங்க. மறுபடியும் இந்த அம்மா சுரண்டுச்சு. என்னடின்னு திரும்பினா எதிர்த்தாப்புல லாரி வந்துருச்சு, நேராக சாக்கடையில் விட்டான். குடும்பத்தை காப்பாத்துற குலவிளக்கு ஆம்பளை சாக்கடையில் கிடக்குறாங்க. யாரையாவது கூப்பிடணும்ல, எங்க மதுரை முத்து சாரையாவது கூப்பிடணும்ல, யாரையுமே கூப்பிடல.
எதுக்கு வேடிக்கைவா?
அப்படி பக்கத்துல போய், ஏங்க ஏங்க உங்க அம்மா என்னை பத்தி தானே இதோ தப்பா சொன்னாங்கன்னு சொன்னா வாழ்க்கையில எவ்வளவு போராட்டத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறமே நடுவர்களே, இவங்களால எங்கெங்க நிம்மதி இருக்கு? மனம் இல்லாமல் மல்லிகை இல்லை, வானம் இல்லாமல் நிலவில்லை, அச்சாணி இல்லாமல் தேர் இல்லை, சாவி இல்லாமல் பூட்டு இல்லை, நீர் இல்லாமல் நதி இல்லை, தாய் இல்லாமல் குழந்தை இல்லை, கண் இல்லாமல் ஓவியன் இல்லை, ஒளி இல்லாமல் வைரம் இல்லை, பரல் இல்லாமல் சிலம்பு இல்லை. திருமணத்திற்கு பின்னால் எங்களுக்கு நிம்மதியே இல்லை என்பதுதான் இந்த கைத்தட்டலின் சாட்சியாக வைத்து நடுவர்களே, நீங்கள் எங்களுக்கே தீர்ப்பு தர வேண்டுமாய் கேட்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அற்புதம். சரிங்களா? வந்தாரு அழகா ரெண்டு கொல்லிக்கட்டியை கொண்டு வந்தாரு. ரொம்ப அழகான பாடல் இது. ஒரு ஒரு வகை. இதுதான் பேச்சினுடைய சுவாரஸ்யம். ஒரு ஆள் சிந்தனை சிரிப்போடு பேச, ஒரு ஆள் பாடலோடு. எனக்கு தெரிஞ்சு பாடலோடு.